ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது தைவாசுர சம்பத் விபாக யோகத்தில் ஐந்தாவது ஸ்லோகம். தெய்வீ சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய ஆசுரீமதாம் மாசுச்சஹ சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி அபிஜாதோசி பாண்டவ. தெய்வீ சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய ஆசுரீமதாம் மாசுச்சஹ சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், தெய்வீ சம்பத்து, தெய்வ சம்பத்து, விமோ தெய்வ சம்பத்து எதற்கெல்லாம் பயன்படும்? விமோக்ஷாய முக்திக்கும், ஆசுரி சம்பத்து ஆசுர சம்பத்து எதுக்கு பண்ண பயன்படும் என்று கேட்டால் நிபந்தாய பந்தத்திற்கும் என்று கொள்ளத்தகும். என்ன பண்ணணும்னு கேட்டால் தெய்வீ சம்பத்து என்னெல்லாம் பண்ணும், ஆசுரி சம்பத்து எப்ப என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் தெய்வீ சம்பத்து நிறைய கூடி இருக்கு. அதாவது அதை நம்ம பார்த்தோம் இல்லையா, அஹிம்சா சத்தியம் அக்ரோதம் தியாகா சாந்தி அபைசுனம் அப்படிலாம் பார்த்தோமே. இந்த மாதிரி உண்மை பேசுறது, துறவு மனப்பான்மை, சினமின்மை, அமைதி, அதெல்லாம் கோள் சொல்லாமை, சல்வ சர்வ உயிர்களிடத்தும் தயை, அதெல்லாம் இருக்கிறது தெய்வ சம்பத்துன்னு பார்த்தோம். இதுபோல் தெய்வ சம்பத்து இருக்கிற குணங்கள் நம்மளுடைய இருந்ததுன்னா அது முக்திக்கு வழிவகுக்கும். அதுக்கப்புறம் ஆசுர சம்பத்து அப்படின்னு பார்த்தோம். என்ன, எல்லாத்தையும் பார்த்து தற்புகழ்ச்சி, டம்பம், கோபம், அப்புறம் கொடுஞ்சொல், மடமை, அதாவது புத்தியில் பயன்படுத்தாமல் முன்பக்கத்து மூளை வேலை செய்யாமல் சில சமயத்தில் சில முடிவெல்லாம் எடுக்கிறோமே, அதுபோல் இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஆசுரி சம்பத்து அப்படின்னு சொன்னால் இந்த ஆசுரி சம்பத்து என்ன செய்யும்? நிபந்தம், நிபந்தாய அப்படின்னு கேட்டால் பந்தத்திற்கு மீண்டும் மீண்டும் இந்த பிறவிகளை இந்த எடுத்துக்கொண்டு இருப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு கூப்பிட்டுட்டு பாண்டவ அப்படின்னு கூப்பிட்டு மாசுச்சக, இந்த மாசுச்சகன்ற வார்த்தையை இப்போ ஒரு தடவை சொல்கிறார். இன்னும் பதினெட்டாவது அத்தியாயத்தில் கடைசியில் ஒரு தடவை மாசுச்சக அப்படின்னா என்ன அர்த்தம்? வருந்தாதே, தைரியமா இரு. ஏன்னு கேட்டால் தெய்வ சம்பத்துக்கு உரியவனாக அபிஜாதகா அபிஜாதகா அசி, நீ எப்படி இருக்க அர்ஜுனா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தெய்வ சம்பத்துக்கு அடிப்படையாக இருக்கிற குணங்களை கொண்டு கொண்டிருக்கிறாய். அதனால் என்ன செய்வான், இந்த நீ எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த பிறவி தெய்வ சம்பத்துக்கு உரியவனாக இருக்கிறாய். அதனால் உங்ககிட்ட என்ன இருக்குது? உண்மை, சத்தியம், அஹிம்சை, அப்புறம் வந்து என்ன பண்ண கோள் சொல்லாமல் இருக்கிறது, துறவு மனப்பான்மை எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறதுனால நீ தெய்வ சம்பத்துக்கு உரியவன். அதனால் உங்ககிட்ட என்ன இருக்காது, நீ வருத்தப்பட வேண்டாம், இந்த அசுர சம்பத்து நம்மளுக்கு வந்துடுமோன்னு யோசிக்க வேண்டாம் அப்படின்னு பெருமாள் அவன்கிட்ட சொல்கிறார், அர்ஜுனன்கிட்ட. எப்போவுமே தெய்வ சம்பத்து இப்போ நம்ம பார்த்தோம், இதெல்லாம் என்ன செய்யும், மோட்சத்துக்கு வழிவகுக்கும்னு சொன்னால் இதுபோல் தொடர்ந்து பழக்கப்படுத்தின்னு வந்தால் இந்த பழக்கப்படுத்திக்கிற மாதிரி உண்மையாக இருக்கிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கோவத்தை ஒழிக்கிறது, கோவத்துலேருந்து வெளியே வருது. அப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு இது நம்மெல்லாம் கூட தினப்படிக்க ப பழக்கப்படுத்திக்கலாம். எப்படின்னு கேட்டால், ஒரு மணி நேரம் நம்ம பொய் சொல்ல மாட்டோம், தினம் மத்தியானம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். அப்புறம் சாயங்காலத்து வேளை நாலுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு அந்த ஒரு மணி நேரத்துக்கு கோவப்பட மாட்டோம், ஒரு மணி நேரத்துக்கு பொய் சொல்ல மாட்டோம், ஒரு மணி நேரத்துக்கு கோள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு பழக்கப்படுத்திட்டா இந்த ஒரு மணி நேரத்தை ஒரு மணி நேரத்தை என்ன பண்ணலாம், பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கூட்டலாம். ஓவர் the period ஒரு வாரம் இருந்து பார்க்குறது. முடியாமல் இருக்கிறது, ரொம்ப பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் அந்த எதுக்காக சொல்லணும், வியாபார நோக்கத்துக்காக பொய் சொல்லணுமா, இல்லை ஜஸ்ட் லைக் செலவாளுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். சாதாரணமாக சில செய்தியை சொல்ல வரும்பொழுதே மாற்றி தான் சொல்லுவாள், நிஜம் சொல்கிறதுக்கே அவளுக்கு இஷ்டம் இருக்காது. அதுபோல் மனப்பான்மை இருக்கா அப்படின்னு சொன்னால் இந்த அசுர சம்பத்து இருக்கிற குணாதிசயங்கள்லேருந்து, அசுர சம்பத்தை அதிகப்படுத்துகிற குணாதிசயத்துங்கள்லேருந்து முதல்ல நம்ம வெளியில் வரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் பெருமாள் முன்னாடி ரெண்டு அத்தியாயத்தில் சொல்லியிருக்கார், எல்லாருக்கும் எந்த குணமாக இருந்தாலும் கர்மானுசாரேன புத்தி, கர்மானுசாரேன குணநலங்கள் வருகின்றது அப்படின்னா அந்த பெரிய லைனில் இருக்கும்போது சரி நம்மளுக்கு பொய் சொல்கிற புத்தி இருந்தாலும் என்ன கோள் சொல்கிற புத்தி இருந்தாலும் அதுவும் நம்மளோட கர்மானுசாரேன தான் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு எடுத்துட்டாலும் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணி அதுலேருந்து வெளியில் வரணும். மனுஷனுக்குன்னு ஒரு சொந்த முயற்சி இருக்கணுமே. அந்த முயற்சிக்கு பெருமாளோட திருவடி வாரத்தில் நம்பிக்கையை வச்சு நல்ல மனசோட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம், மூன்று கெட்ட பழக்கம் இருக்கா, இந்த மூன்று கெட்ட பழக்கத்துலேயே நம்மளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் என்ன பண்ணுறோம், எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம், ஒரு ஆறு மணி நேரம் வேலையெல்லாம் செய்துக்கிறோம் அப்படின்னா பாக்கி இருக்கிற பத்து மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் பொய் சொல்ல மாட்டோம், ஒரு நேரம் ஒரு மணி நேரம் கோள் சொல்ல மாட்டோம், ஒரு மணி நேரத்தில் இன்னும் என்ன பண்ண மாட்டோம், தற்புகழ்ச்சியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி பழக்கப்படுத்திட்டா கொஞ்சமாக ஓவர் the பீரியடில் கொஞ்ச நாளில் இது வந்து நம்மளுக்கு பழக்கத்தில் வரும். நல்ல பழக்கங்களை முயற்சி பண்ணி வளர்த்துக்கணும்னு சொன்னால் அது ஓவர் the period வளர்ந்து வரும். அதனால் நம்மளுக்கு என்ன வரும், இந்த தெய்வ சம்பத்துக்குரியவனாக நிதானமாக நாளை தன்னடைவே நாளடைவில் நம்ம மாறுறதுக்கு வழிவகுக்கும். அதனால் பெருமாள் அர்ஜுனனுக்கே சொல்லிக் கொடுக்குறார், வருந்தாதே, தெய்வ சம்பத்துக்கு உரியவனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி பெருமாள் அர்ஜுனனுக்கு சொல்கிறார். அதை நமக்கும் சொல்லறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னு சொன்னால் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வாண்டாத பழக்கம் இருக்கே, talking ill of others in their absence அப்படி இருக்கே, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழக்கங்களை நம்ம குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதற்கும் என்ன வேணும், பெருமாளுடைய சங்கல்பம் வேணும். அவனுடைய சித்த ஈஸ்வர சித்தத்துக்கு இது ஏற்புடையதாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம தலை கட்டலாம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.